தூதன் வருவன், வதைக்கப்படுவன், மதலை விழிநீர் துடைப்பன், மாரி பெய்யும்.
ஒரு மணி நேரமா விடாது மழை பெய்தாலும் நாங்கள் ஓய மாட்டோம், ஓடிவிட மாட்டோம். ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு கொள்கைக்காக சேர்ந்த வீர தமிழர்களின் கூட்டம் இது. மழை நேரத்திலும் இங்கே காத்திருக்கின்ற உங்களை உங்களை போன்ற தொண்டர்கள் இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை அசைத்துவிட முடியாது என்று ஒரு சில சுயநலவாதிகள் கையிலே மாட்டியிருக்கின்ற அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுப்பதற்காக நம்மோடு திரு ஓ பி எஸ் அவர்களும் அவரது தளபதிகளான அன்பு சகோதரர் வைத்திலிங்கம் அவர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கைகோர்த்திருக்கிறார்கள். உண்மையில் இந்த இணைப்பு தமிழ்நாடு முழுவதுமே ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதன் வெளிப்பாடு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்கின்றேன்.